இன்றைக்கி வேலை கொஞ்சம் கம்மி தானே, கொஞ்சம் நேரம் அக்கடான்னு உட்காந்துட்டு பொறுமையாக வேலை பார்க்கலாம். நம்ம என்றைக்கு உட்காரோமோ அன்றைக்கி தான் எக்ஸ்ட்ரா வேலை வரும். அதேமாதிரி தான் பாப்பாவுக்கு நட்ஸ் பால் கொடுத்துட்டு neivedhiyam மட்டும் தானே சரின்னு உட்காந்துட்டு எழுந்திரிச்சோம்னா எனக்கு பீனட்டில் கொஞ்சம் சாலட் மாதிரி போட்டு ஏன் டீக்கு அப்படின்ட்டாங்க. அவளுக்கு நட்ஸ் பால் அரைச்சிட்டு அகைன் வந்துட்டு குக்கரை வந்துட்டு வச்சுட்டு அப்படியே பாலில் வந்துட்டு பாதாம், முந்திரி, பிஸ்தா, ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா அரைச்சாச்சு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் aval payasam. aval payasam தான் செய்யணும்னு நினச்சேன். கடைசியாக அது அவல் கீராகிடுச்சு. அதுக்கு என்ன ரீசனுங்கிறது வீடியோ போக போக சொல்கிறேன். அவங்களுக்கு டீ பீனட் சாலட்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நெய் வந்துட்டு 1.5 ஸ்பூன் போதும். நான் ஆர்வ கோளாறுல டப்புன்னு போட்டு நிறைய வந்துட்டு அகைன் அதை எடுத்துட்டேன். ஸோ ஒரு கிளாஸ் அவலை நல்லா வந்துட்டு ரோஸ்ட் பண்ணுறோம். நான் இன்றைக்கி சம்பா அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒயிட்டு எதுனாலும் எடுத்தாலும் சரி, பட் நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பாலை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ வந்து ஒரு கிளாஸுக்கு அவலுக்கு வந்துட்டு 3 கிளாஸ் அளவுக்கு பால் ஊற்றினா கரெக்டாக இருக்கும். நான் 2.5 கிளாஸ் பால் தான் எடுத்திருந்தேன் அப்படிங்கிறதுனால மீதி அரை கிளாஸை வந்து தண்ணியை ஊற்றி மேனேஜ் பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்களா அவல் வந்து இப்படி நொறுங்குது. இந்த மாதிரி நொறுங்குச்சு அப்படின்னோன்னா அது வேகலைன்னு அர்த்தம். இப்போ பிசுக்கி காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா மாவாட்டம் வரணும். வந்துச்சுன்னா அவல் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்த்துக்கலாம்னா சுகரோ இல்லைன்னா நாட்டு சக்கரை, வெல்லம் எதுனாலும் சரி, ஒரு கப்புக்கு அரை கப்பு கரெக்டாக இருக்கும். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து அவல் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து வெல்லமோ சுகர் எதுனாலும் ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா அவல் வந்து வேகாது. நான் வந்து பால் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிட்டேன் அப்படிங்கிறனால எனக்கு கொஞ்சம் கட்டியாக கீர் மாதிரி வந்திருந்தது. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி இறக்கிட்டோம்னா கம கமன்னு சூப்பரான வீடு மணக்கிற aval payasam ரெடி.